ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Diamond Fencing போடும்போது நமக்கு என்னென்ன எக்ஸ்பென்சஸ்லாம் ஆகும்னு சொல்லி ஸோ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஏன்னா ஆக்சுவலாக எங்களுடைய ஃபார்ம் லேண்டில் வந்து நாங்கள் Diamond Fencing போட்டிருந்தோம். ஸோ நாங்கள் என்னென்ன கன்சிடர் பண்ணோம், எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, ஸோ அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So it will be helpful for you. So நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து இன்கேஸ் Diamond Fencing போகிற மாதிரி இருந்துச்சோ இல்லை வெறும் வேலி அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அந்த ஐடியாவுக்காக ஜஸ்ட் நான் வந்து நான் என்னென்ன ஃபாலோ பண்ணணும், ஸோ அதை உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Okay, thanks friends. So இப்போ என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, Diamond Fencing போகிறதுக்கு முன்னாடி நம்ம வேலியில் பில்லர் உண்டுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பில்லர் என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்டோன், ஒரு குத்துக்கல் உண்ணுவோம். அப்படி இல்லைன்னா இந்த ஜிஐ பைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ நாங்கள் என்ன யூஸ் பண்ணோம்னா ஸ்டோன் தான் யூஸ் பண்ணோம், stone pillar. So stone pillar பார்த்தீங்கன்னா அது ஒரு 7 ஃபீட் நாங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? டோட்டலாக வந்து அந்த ஸ்டோன் பில்லரோட ஹைட் எவ்வளோக்குன்னா 7 ஃபீட் இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? இப்போ இந்த 7 ஃபீட்டில் வந்து லேண்டுக்குள்ளே வந்து ஒரு 2 ஃபீட் உள்ளே போகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டோம். ஸோ 2 ஃபீட்டு வந்து லேண்டுக்குள்ளே போயிடும். அப்புறம் மேலே வந்து 5 ஃபீட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ். ஸோ இந்த 2 ஃபீட்டுங்கிறது நம்ம 1.5 ஃபீட்டு கூட இன்சர்ட் பண்ணி அவுட்டரில் மேலே வந்து ஒரு 5.5 ஃபீட்டு வந்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் வந்து சூஸ் பண்ணது என்னென்னா, 5 ஃபீட்டு வெளியவும் 2 ஃபீட்டு வந்து பூமிக்குள்ளே போகிற மாதிரி நாங்கள் வந்து பில்லரை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லேண்டோட மதிப்பு, லேண்டு மதிப்பு எப்படின்னா அதோட நீளம், அகலம் அதெல்லாம் வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ எங்களோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். எங்களோட ஃபார்மோட டிட்டோ ஜஸ்ட் நான் ஒரு லேஅவுட் மாதிரி சிம்பிளாக வரைகிறேன். ஓகேங்களா? எங்களோட லேண்டு வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது வந்து நார்த்தாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நார்த்து, இது வந்து ஈஸ்ட். ஓகேங்களா? இப்போ ஈஸ்ட் சைடில் வந்து 308 ஃபீட்டும், நார்த் சைடில் வந்து 491 ஃபீட். ஓகேங்களா? அதே இது வந்து சவுத்தில் பார்த்தீங்கன்னா 532 ஃபீட்டு, வெஸ்ட் சைடில் வந்து 330 ஃபீட். ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஃபீட்டாகவே மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதுதான் எங்களுடைய லேண்டோட நீளம், அகலம், அந்த டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து எப்படி வந்து ஸ்டோன் வந்து எத்தனை ஸ்டோன் ஆகும், அது எப்படி நம்ம கன்சிடர் பண்ணுறோம்னா, ஸோ இந்த நாளையுமே வந்து ஆட் பண்ணுங்க. ஸோ நாலா பக்கம் உள்ள 308 + 532 + 330 + 491 சொல்லும்போது நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக 1662 ஸ்கொயர் ஃபீட் வந்து அவுட்டர் ஏரியாவில் வந்து நமக்கு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த 1662 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தோராயமாக வந்து ஒரு ரவுண்டுக்காக வந்து 1665ன்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டோட்டல் எனக்கு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து in start square feet total feet வந்து எவ்வளோனா 1665 ஃபீட்டுன்னு வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் எங்களுடைய டோட்டல் ஃபார்மோட எக்ஸாக்ட் மதிப்பு. ஓகேங்களா? ஸோ நார்த் சைடில் வந்து 491.51, இது வந்து ஈஸ்ட் சைடு, இது வந்து சவுத் சைடு, இது வந்து வெஸ்ட் சைடு. ஓகேங்களா? இந்த வெஸ்ட் சைடு தான் நாங்கள் வந்து நடப்பாதை விட்டுருக்கோம். நடந்து வர்றதுக்கான பாதை இங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த 4 ஏரியாவையும் நம்ம வந்து ஜஸ்ட்டு ஆட் பண்ணும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1662.34 ஃபீட் வந்து ஓவரால். ஸோ நம்ம அப்ராக்சிமேட்டாக தோராயமாக ஒரு 1665 ஃபீட்டுன்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு ஃபீட், அதாவது ஒரு ஸ்டோனுக்கும் இன்னொரு ஸ்டோனுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 8 ஃபீட்டில் வந்து நம்ம ஊன்றோம். அப்படின்னா 1665 டோட்டல் ஃபீட்டில் 8 ஃபீட் படி நம்ம டிவைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 208.13ன்னு வருது. நம்ம ரவுண்டப் பண்ணி 209ன்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கலாம். திரும்ப அதவே நம்ம ரவுண்ட் பண்ணி 2010ன்னு சொல்லி கவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தம் வந்து 210 ஸ்டோன் வந்து நமக்கு தேவைப்படும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதாவது இந்த 1665 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து எத்தனை ஸ்டோன் தேவைப்படும்னா 210 ஸ்டோன் வந்து நமக்கு தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இண்டிவிஜுவலாக நம்ம ஊன்ற ஸ்டோன், இப்போ ஒவ்வொரு ஸ்டோன் ஊண்டும் போதும் அது வந்து இழுவுக்காக இழுத்து சைடில் வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த சப்போர்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ எப்படின்னா ஒரு பில்லர் ஊன்றோன்னா அந்த பில்லரில் லெஃப்ட் சைடு ரைட் சைடு அதுக்கு வந்து பக்கவாட்டில் வந்து ரெண்டு பில்லர் ரெண்டு ஸ்டோன் வந்து சப்போர்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பில்லர் நம்ம 0ன்னு வச்சுக்கிட்டோம்னா, ஸோ அதிலிருந்து 8th பில்லருக்கு அப்புறம் 9th pillar, அப்போ ஒரு பில்லர் ஊண்டி அதில் வந்து சப்போர்ட்டுக்காக வந்து அதோட சைடு வாக்கில் வந்து ரெண்டு கல் கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு கல்லையும் வந்து நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி சைடு சப்போர்ட்டு ஸ்டோனையும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட ஏரியாவில் மெயினாக நமக்கு தெரிஞ்சு என்னென்னா கார்னரில். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கார்னர்லையும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து 2 சப்போர்ட்டு கல் கொடுப்பாங்க. ஸோ இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே இங்கே கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து இந்த வே வரும்போது ஒவ்வொரு கல்லும் ஊண்டிட்டு அதில் ஒரே ஒரு கல் மட்டும் சப்போர்ட் கொடுப்பாங்க பக்கவாட்டில். ஓகேங்களா? அப்போ இது வந்து இந்த கல் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2 4 6 8 10. ஸோ 10 கல் வந்து நமக்கு இப்போதைக்கு வந்து சப்போர்ட்டாக தேவைப்படும். ஸோ அதுதான் வந்து 2 10 கொடுத்துட்டேன். 8 கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் இருக்கிறதும் இந்த 2 வந்து நம்ம வேவுக்கான 2 கல்லும் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த 2 கல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 220 கல் வந்து கன்சிடர் ஆகுது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுற சப்போர்ட் சிஸ்டம். ஓகேங்களா? ஒவ்வொரு கல்லை ஊண்டி அதுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட் செட் பண்ணிடுறோம். இன்பிட்வீனில் வந்து இன்னொரு சப்போர்ட் சிஸ்டத்துக்கு இன்பிட்வீனில் வந்து 8 கல் வந்து ஊண்டுவாங்க. இதே இது வந்து 10 கல்லாக கூட இருக்கலாம். ஸோ பெஸ்ட்டு வந்து அப்ரோச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 8 கல் வைக்கிறது தான் வந்து ஒரு பெஸ்ட்டு வேன்னு வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த 8 ஸ்டோன் வச்சதுக்கப்புறம் இதுலேருந்து 9th ஸ்டோனில் வந்து திரும்ப again one more support system வந்து நம்ம கொடுக்கணும். இதே மாதிரி கன்சிடர் பண்ணி டில் எண்டு வரைக்கும் வந்து எத்தனை கல் இருந்தாலும் ஒவ்வொரு 8 கல்லுக்கு இடையில வந்து நம்ம வந்து சப்போர்ட் சிஸ்டம் வந்து ஸ்பெசிஃபை பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து இந்த சப்போர்ட் சிஸ்டம் கல்லையும் வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஓவராலாக இருந்தது வந்து ஆல்ரெடி வந்து 1665 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து தேவையான கல் வந்து 210ன்னு சொல்லியிருந்தோம். 4 கார்னர்லேயும் தேவைப்படுறது 2, வேவுக்கு வந்து 2ன்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ நம்மக்கிட்ட வந்து எவ்வளோன்னா மொத்தம் வந்து ஓவராலாக வந்து 210 கல் இருக்குது. 210 கல் வந்து நம்ம 9ஆல் டிவைட் பண்ணுறோம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஃபஸ்ட்டு சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்ததுக்கப்புறம் 9th பிளேஸில் உள்ள கல்லுக்கு தான் வந்து சப்போர்ட் கொடுப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 9 கல் வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். அப்போ 210 டிவைட் பை 9 கொடுக்கும்போது 24 வரும். அப்போது 24 பில்லருக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்கணும். அப்போ 24 பில்லருக்கு வந்து 2 2 கல் கொடுக்கணும், 2 சப்போர்ட் சிஸ்டம். அப்போ 24 × 2 வந்து 48 கல்லாயிருது. அப்போ 48 வந்து சப்போர்ட் கல்லாக வந்து அடிஷ்னலாக வந்து தேவைப்படும். அப்போ டோட்டலாக வந்து 268 கல் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு சின்ன மெஷர்மெண்ட்டு. நம்ம எப்படி வந்து ஸ்டோன் வந்து நீடு இருக்கும். ஏன்னா நம்ம அப்ராக்சிமேட்டாக எனக்கு 300, 400, 500ன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்மளுடைய ஏரியாவை ஃபீட் எவ்வளோ இருக்குது கன்சிடர் பண்ணிவிட்டு எத்தனை ஃபீட்டுக்கு ஒரு தடவை வைக்க போகிறோம், அந்த ஃபீட் மெஷர்மெண்ட்டில் நம்ம சைடில் ஒரு டிசைட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஓவராலாக ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து எத்தனை ஸ்டோன் தேவைப்படும்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ 268 வந்து ஓவராலாக என்னுடைய ஏரியாவுக்கு வந்து ஃபார்மிங்க்கு வந்து பில்லருக்கு வந்து ஸ்டோன் தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இனிஷியலாக சொல்லியிருப்பேன், நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது 7 ஃபீட்டில் 2 ஃபீட் வந்து உள்ளே போயிடும் மண்ணுக்குள்ளே, மீதி உள்ள 5 ஃபீட்டில் தான் வந்து நம்ம வந்து பில்லர் வெளியே இருக்கும். ஓகேங்களா? இப்போ பெர் போலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கும்போது வந்து ஒரு பெர் போலோட ரேட்டு வந்து 370 ருபீஸ். ஓகேங்களா? அப்போ நம்ம டோட்டல் கவுண்ட் ஆல்ரெடி சொல்லியிருந்த 268 வந்து ஓவராலாக தேவைப்படுது. இருந்தாலும் அந்த 268 கல்லுமே வந்து நமக்கு எக்ஸாக்டாக வந்து உடையாமல் வரும்னு சொல்ல முடியாது. ஓகே, இன்கேஸ் கல் உடையலாம். ஆனால் ரேர் கேஸில் வந்து அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 5 or 6 ஸ்டோனாவது உடையும். பட் இருந்தாலும் வந்து கன்சிடர் பண்ணிக்கோ ஒரு 12. ஓகேங்களா? அப்போ டோட்டலாக வந்து நான் 280 பில்லர் வந்து நான் வாங்குறேன். ஓகேங்களா? அப்போ 280 பில்லருக்கு வந்து ஒரு கல்லுக்கு வந்து 370ன்னு சொல்லி ப்ரைஸ் இருக்குது. ஸோ இதோட ஸ்டோனுக்கு மட்டுமே வந்து நான் 1,03,600 ரூபாய் வந்து நான் ஸ்டோனுக்கு மட்டுமே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து ஸ்டோனோடது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டோனும் பில்லர் எல்லாம் முடிஞ்சு இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்னென்ன கன்சிடர் பண்ணணும், இப்போ நம்ம Fencing போயிடலாம். இப்போ Fencing போகும்போது செயின் லிங்க்னு சொல்லுவாங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம வந்து செயின் லிங்க் வந்து 3க்கு 3 இல்லை 3.5க்கு 3.5 அந்த மாதிரி வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் சூஸ் பண்ண என்னென்னா செயின் லிங்க் வந்து 3க்கு 3ல் வந்து அந்த டைமண்டில் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ இன்னொன்று கன்சிடர் பண்ணுங்கள், இது எந்த ஃபீட்டில் வேணும்னு. ஏன்னா நமக்கு இதில் வந்து வெளியே வந்து 5 ஃபீட்டு தான் இருக்குது. அப்போ நம்மளுடைய இந்த செயின் லிங்க் டைமண்டோட லிங்க்கு அந்த செயின் வந்து ஏன்னா 5 ஃபீட்டில் தான் இருக்கும். இன்கேஸ் நான் வந்து 1.5 ஃபீட்டு வந்து பூமிக்குள்ளேயும் மீதி 5.5 ஃபீட் வந்து வெளியே இருக்கும்போது அப்போ எனக்கு இங்கே வந்து செயின் லிங்க் வந்து 5.5 ஃபீட்டாக இருக்கணும். ஓகேங்களா? 3 × 3 5.5 ஃபீட்டு. நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 5 ஃபீட்டே மோர் தென் ஏன்னா. ஓகேங்களா? அடுத்து வந்து 3 × 3ல் வந்து எனக்கு ஓவராலாக என்னுடைய ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோன்னா கிட்டத்தட்ட வந்து 896 kg வந்து தேவைப்படும். அதோட பெர் கேஜியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 84 ருபீஸ். இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 75,264 வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த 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 இது என்னென்னா டைமண்டோட ஃபுல் அந்த செயின் லிங்க்காக எக்ஸ்பென்ஸ் எல்லாமே வந்து இதில் எக்ஸ்பென்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட்டு கொடுத்துருவோம் இவ்வளோன்னு சொல்லி. பட் இந்த டைமண்ட் பின்னுறது எல்லாமே வந்து அவங்களே அவங்க மெஷின் ஓனாக வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களே டிசைட் பண்ணிவிட்டு அந்த டிசைன் வந்து 3 × 3ல் வந்து நம்ம கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து செயின் லிங்க்கில் வந்து நான் என்ன கேட்டிருக்கேன்னா ட்விஸ்டடு கேட்டிருக்கேன். அதாவது பாட்டமில் வந்து ட்விஸ்டடாகவும் மேலே வந்து ட்விஸ்டட் இல்லாமல் வந்து கேட்டிருந்தேன். அதுவும் வந்து இன்க்ளூடட் வித் this chain லிங்க்கில் வந்து அந்த டைமண்ட் 3 × 3 டிசைன் பண்ணும்போதே வந்து நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க அதை வந்து ரெடி பண்ணும்போதே வந்து ஸோ ஒரு பக்கம் ட்விஸ்டடாகவும் இன்னொரு பக்கம் ட்விஸ்டட் இல்லாமல் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து டைமண்ட் ஷேப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்ப்புடு வயர்னு சொல்லுவாங்க. இது வந்து 12க்கு 12ல் வந்து 3 லைன். அதாவது நான் சொல்லியிருந்தேன்ல, இப்போ ஒரு பில்லர் இருக்குன்னா இங்கே ஒரு பில்லர் ஊண்டிருக்கேன், இங்கே ஒரு பில்லர் ஊண்டிருக்கேன். இப்போ நான் 3 லைன் யூஸ் பண்ணுறேன். ஸோ கீழே பாட்டமில் ஒரு லைன் போயிடும். ஸோ இதில் ஒரு லைன் வரும். இந்த மாதிரி 3 லைன். இந்த மூணுமே வந்து ஒரு முள்வேலி மாதிரி இருக்கும். அந்த முள்ளு கம்பி வந்து சுற்றிலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னா 12 × 12லையும் 3 லைன் கொடுக்கும்போது வந்து எனக்கு வந்து அது ஓவராலாக வெயிட் எவ்வளோ இருக்கும்னா 268 கிலோகிராமும் ஒரு பெர் கேஜிக்கான மதிப்பு வந்து 85 ரூபா. ஓகேங்களா? ஸோ இதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 22,780 ரூபா ஆச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜிஐ ஒயர், அதாவது 14Gன்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா ஜிஐ ஒயர் எதுக்குன்னா நம்ம வந்து கட்டுறதுக்கு, ஒரு ஸ்டோனுக்கும் அந்த ஸ்டோனில் அந்த பார்ப்டு ஒயர் கட்டுறதுக்கு, அதே மாதிரி இந்த செயின் லிங்க் டைமண்ட் லிங்க் செயினை வந்து நம்ம வந்து மேலே இந்த ஒயர் மேலே வச்சு அதில் வந்து இந்த ஜிஐ ஒயர்னு சொல்லுவாங்க. அது வந்து மேபி துருப்பிடிக்காத ஒயர்னு சொல்லுவாங்க. அந்த கம்பியை வச்சு நம்ம வந்து நாட் போட்டு நல்லா டைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து 28 கிலோகிராமும் அது பெர் கேஜி வந்து 100 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ இதோட மதிப்பு வந்து 2800 ரூபாய். ஓகேங்களா? இது இல்லாமல் நமக்கு வந்து லேபர் காஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ லேபர் காஸ்ட் எப்படின்னா நம்ம எத்தனை ஸ்டோன் வந்து ஊன்றோமோ, இது வந்து ஸ்டோன் ஊன்றதுக்கும் ஃபுல்லாக வந்து Fencing பண்ணி கம்ப்ளீட் பண்ண முடிக்கிறதுக்கு எண்ட் டு எண்டில் வந்து ஒரு ஸ்டோனுக்கு வந்து அவங்க வந்து 125 ருபீஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் டோட்டல் லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா அந்த குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 270 ஸ்டோன் தான் நம்ம ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருப்போம்ல. ஸோ 280 கல்லுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 12 கல் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தோம். பட் எக்ஸாக்டாக நான் மெஷர் பண்ண வந்து 268. ஸோ இங்கே அடிஷ்னலாக வந்து அந்த 270 கல் வந்துருக்கு, ஒரு 2 கல் வந்து எக்ஸ்ட்ரா வந்துருக்கு. ஸோ அதுக்கு மொத்தமாக லேபர் காஸ்ட் பார்க்கும்போது 33,750 ரூபா வந்து லேபர் காஸ்ட்டுக்கு மட்டுமே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த expenses chain link, barbed wire and GI ஒயருக்கு along with labour cost வந்து இந்த அமௌண்ட். ஸோ நம்ம ஸ்டோனோட காஸ்ட்டையும் கன்சிடர் பண்ணி ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம்ல 1,03,600 ரூபான்னு சொல்லியிருந்தோம். அந்த 1,03,600 ரூபாயும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட டோட்டல் எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி அந்த ப்ராடக்ட்டு வித்து ஸ்டோனுக்கு எல்லாமே சேர்த்து 2,38,194 ரூபா வந்து டோட்டல் எக்ஸ்பென்சஸ். இது இல்லாமல் வந்து டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா இந்த கல்லை வந்து நமக்கு வந்து லேண்டு ஒரு ஃபார்மிங் லேண்டு வச்சுக்கோம்னா அங்கே வந்து கிட்ட சப்போஸ் வண்டி வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருந்துச்சுன்னா அது வரைக்கும் வந்து இறக்கி கொடுத்துட்டு போயிடுவாங்க. பட் நம்ம ஃபார்மிங் லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இருக்குது நம்மளதுல. ஓகேங்களா? 491, 300. ஸோ கல் இங்கே கொட்டினாங்கன்னா இங்கேருந்து நம்ம எடுத்து சுமந்து கொண்டு போகிறது சிரமம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு டிராக்டர் ஒன்று வந்து நாங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கிட்டோம். டிராக்டர் ஒன்று வந்து நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம். ஸோ அந்த டிராக்டரோட வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வந்து எல்லா ஸ்டோனையும் எடுத்து அங்கே எங்கெங்கே தேவையோ அங்கே எல்லாம் மூவ் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா லேபரோட காஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா ஒரு லேபர் இங்கேருந்து கள்ளத்துக்கு கொண்டு போய் இந்த மூலைக்கு இந்த கார்னருக்கும் கொண்டு வரும்போது வந்து டைம் வைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறோம், வேகமாகவும் குயிக்காக பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா நாங்கள் உள்ளே வந்து டிராக்டரை யூஸ் பண்ணி அந்த டிராக்டரில் வந்து ஒரு 50-50 ஸ்டோனை ஏற்றிக்கிட்டு ஸோ எங்கெங்கே தேவையோ அங்கங்கே இறக்கி வச்சுட்டு இங்கேருந்து எடுத்துக்கிற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். ஸோ அதே மாதிரி அந்த டிராக்டரோட எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெர் டே மேக்ஸிமம் ஒரு ஒன் டேயில் வந்து 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் அவங்க ஒர்க் பண்ணி டிராக்டர் யூஸ் பண்ணோம். அந்த பெர் டேக்கு வந்து 1500 ருபீஸ் வந்து அவங்க சார்ஜ் பண்ணாங்க. ஓகேங்களா?
ஸோ இது இல்லாமல் அந்த பில்லர் ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து 1.5 days, diamond fencing fitting வந்து 1.5 டேஸ் எடுத்துக்கிட்டாங்க. அப்போ டோட்டலாக வந்து 3 டேஸ் தான். ஆனால் ஆக்சுவலாக வந்து 4 டேஸ். ஏன்னா ஃபஸ்ட்டு 1.5 டேஸ் ஃபஸ்ட்டு டே வந்து அந்த பில்லர் குழி தோண்டி அந்த ஸ்டோனை வச்சுட்டாங்க. அடுத்த ஆஃப் டே வந்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து மறுநாள் தான் வந்து Fencing ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி Fencing work பாதிலே இருந்தது. திரும்ப அந்த டே முடிச்சுட்டு திரும்ப நெக்ஸ்ட் டே வந்து அந்த ஆஃப் டே வந்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ நம்ம ஆக்சுவலாக வந்து 4 டேஸ் ஆயிடுது. ஓகேங்களா? இப்போ இந்த 4 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 4 டேஸில் வந்து நம்ம டீ, அந்த வடை, அந்த எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து கன்சிடர் பண்ணும்போது ஸோ 3 டேஸ். ஓகேங்களா? ஆனால் 3 டேஸ் ஈச் டே வந்து 2 டைம்ஸ், டோட்டலாக வந்து 3 டேஸ் தான். ஈச் டே வந்து 2 டைம்ஸ் வந்து நம்ம வாங்கி கொடுப்போம். அதில் ஒன் டைமுக்கு வந்து 150 ருபீஸ் வந்து சார்ஜ் ஆகுது. அதாவது டீ வித் வடை இதெல்லாம் கொடுக்கும்போது வந்து பர் டைம் வந்து 150 ருபீஸ். இப்போ 2 டைம்ஸ். ஓகேங்களா? அப்போ 2 டேஸ் வந்து ஃபுல்லாக இருக்கும்போது வந்துன்னா 450. அது பர் டேக்கு வந்து 2 டைம்ஸ் போகும்போது 300 ருபீஸ். ஃபிட் பண்ணால் மட்டும் 450யும், Fencing ஃபிட் பண்ணுறதுக்கு மட்டும் 450. ஸோ டோட்டலாக வந்து 900 ருபீஸ். ஸோ இதனோட ஓவரால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 2,38,194 ப்ளஸ் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் டிராக்டர் யூஸ் பண்ணதுக்கான 1500 ப்ளஸ் அந்த அவங்களுக்கான டீ வடை வாங்கி கொடுத்த எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா 900. ஸோ இந்த அமௌண்ட்டு 2400. இப்போ ஓவராலாக இதோட அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 2,40,594. ஸோ இதுதான் ஓவராலாக எங்கள் Fencing work பண்ணுறதுக்கான ஃபுல் அமௌண்ட்டு வந்து 2,40,594 ஆச்சுங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி Fencing பண்ணாங்க, அந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். நான் அந்த வீடியோவை நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா அவங்க எப்படி ஒர்க் பண்ணாங்க அதை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? Thank you friends. I think இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய சஜஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் friends. Thank you so much for you வாட்சிங் this video.